Hello everyone, hope you all doing good. இந்த இடத்தை பார்க்கும் பொழுது ஒரு வசனம் வேதத்திலிருந்து ஞாபகம் வருகிறது. ஏசாயா 58ஆம் அதிகாரத்தினுடைய 11ஆம் வசனத்தினுடைய கடைசி பகுதி சொல்லுகிறது, நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றையும் போலவும் இருப்பாய். இந்த இடம் எவ்வளோ அழகாக நீர்ப்பாய்ச்சலாக ஓடிக்கொண்டிருக்கிறதோ, அதே போல் இந்த வருஷத்துல ஆவியானுடைய நீர்ப்பாய்ச்சலின் நதி நம்ம வாழ்க்கையில ஒவ்வொரு நாட்களும் என்ன பிரச்சனைகள் வந்தாலும், என்ன போராட்டங்கள் வந்தாலும், எத்தனை நிந்தனைகள் எதிர்ப்புகள் வந்தாலும் ஆவியானுடைய நதி ஓடிக்கொண்டே இருக்கும் என்பதை நாம் விசுவாசித்துக் கொள்ள வேண்டும். எசேக்கியேல் தீர்க்கதரிசி சொல்லுகிறார், அந்த நதி ஒழுகின இடங்களில் எல்லாம் ஆரோக்கியமும் ஜீவனும் உண்டாயிற்று. இந்த வருஷத்துல ஆரோக்கியம், ஜீவன், பலனை கர்த்தர் நிந்தனையின் நடுவிலையும் போராட்டத்தின் நடுவிலையும் தந்து நம்மை ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஸோ மறந்து விடாதிருங்கள், உங்கள் வாழ்க்கை நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருக்கும் என்று கர்த்தருக்குள்ளாக நம்புங்கள். கர்த்தர் உங்களை அற்புதமாக நடத்துவார். God bless you.